Hi friends, welcome back to Cine Jockey. இன்றைக்கி நம்ம ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லவ் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். இந்த கதையோட ஒன் லைன் என்ன தெரியுங்களா? இது ஒரு டபுள் கிராவிட்டி வேர்ல்டில் நடக்கிற ரெண்டு உலகங்களை ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு லவ் ஸ்டோரி. ஒரு ரொமான்டிக்கான காதலனும் அவனோட மிஸ்ஸிங் மெமரியை கொண்ட காதலியும் சந்திக்கிற ஒரு மேஜிக்கலான லவ் ஸ்டோரி தான். இந்த படத்தில் பார்க்குறதுக்கு எல்லாமே கொஞ்சம் சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் வந்துட்டு ஒரு மேஜிக்கலாகவும் இருக்கும், அதோட லவ்வும் இருக்கும். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த படம். இந்த படத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்சைட் டவுன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற ஸ்டோரிஸ் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் இந்த கதையை ஒருத்தர் நரேட் பண்ணுற மாதிரி தான் வந்து காட்டுறாங்க. அந்த நரேட் பண்ணுறது வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான் வந்து கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது வந்து ஒரு டூயல் கிராவிட்டியை கொண்ட ஒரு உலகம். இந்த உலகத்தில் ரெண்டு கிரகங்கள், அதாவது ரெண்டு பிளானட்ஸ் இருக்குது. எப்பயுமே அதில் ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தான் இருக்குது. அதாவது இதில் கீழ் உலகத்தில் இருக்கிறவங்க மேல் உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு தலைகீழாக தெரிவாங்க, அது மாதிரி அவங்களுக்கு இவங்க தலைகீழாக தெரிவாங்க. இந்த ரெண்டு உலகத்துக்கும் இருக்கிற முக்கியமான மூன்று விதிகள் இருக்குது. அது என்னென்னா, ஒவ்வொரு பொருளும் அந்தந்த சொந்த கிரகத்தோட ஈர்ப்பு விசைக்கு ஏற்ற மாதிரி தான் அது போகும். இந்த ஈர்ப்பு விசையை எதிர்க்க ஒரே வழி என்னன்னா இன்வெர்ஸ் மேட்டர், அதாவது எதிர்கிரகத்தில் இருக்கிற பொருள் தான். மூணாவது விதி என்னன்னா, இந்த இன்வெர்ஸ் மேட்டர் ரொம்ப நேரத்துக்கு மேலே அந்த ஆப்போசிட்டான கிரகத்தில் இருக்கும்போது அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து போய் அது எரிஞ்சிடும் சின்ன சின்ன பீசஸாக மாறி. இதில் மேலே இருக்கிற உலகத்துக்கு பேர் அப்டாப்னும், கீழே இருக்கிற உலகத்துக்கு டவுன் பிலோனும் ஒரு பேர் இருக்குது. அதாவது அப்டாப்பில் இருக்கிறவங்க ரொம்பவே வளர்ந்த ஒரு பணக்கார உலகமாக இருக்காங்க. அதே டவுன் பிலோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பின்தங்கிய ஒரு உலகமாக இருக்காங்க. Because அப்டாப்பில் இருக்கிறவங்க டவுன் பிலோவில் இருந்து ஆயில் ரிசோர்ஸஸ்லாம் நிறையா சீப்பான ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டு எலக்ட்ரிசிட்டியை மிகவும் கூடுதலான விலைக்கு விற்றுட்ருக்காங்க. பேசிக்கலி எக்ஸ்ப்ளாய்டேஷன் தான் நடக்குது. இப்போ இந்த ரெண்டு உலகத்துக்கும் இருக்கிற மெயினான ஒரு ரூல் என்னென்னா, ரெண்டு உலகத்தில் இருக்கிறவங்களும் ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஸோ எதிர் உலகத்தில் இருக்கிறவங்களோட தொடர்பு கொண்டால் அவங்களுக்கு வந்து பெரிய பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கும். இல்லைனா அவங்கள ஷூட் பண்ணுறதுக்கு போலீஸ் மாதிரியான அமைப்பினர் வந்து இருப்பாங்க. இவங்கெல்லாம் சந்திக்கிறதுக்குன்னு ஒரே ஒரு அஃபிஷியல் இடம் தான் இருக்குது, இவங்க லீகலி மீட் பண்ணுறதுக்குன்னு. அதுதான் டிரான்ஸ்வேர்ல்ட் அப்படின்ற ஒரு கம்பெனி. இது ரெண்டு உலகத்தையும் கனெக்ட் பண்ணுற ஒரு பெரிய ஸ்கை ஸ்கிராப்பர். இப்போ இந்த கதையை சொல்லிட்டு இருக்கிறவங்கள காட்டுறாங்க. அந்த பையன் பேர் வந்து ஆடம் அப்படின்னு காட்டுறாங்க. இவன் வந்து டவுன் பிலோவில் சேர்ந்தவன். இவனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே அந்த டிரான்ஸ்வேர்ல்ட் ஃபேக்ட்ரியோட ஆக்சிடென்ட்ல செத்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் தனியாக அவனோட ஆன்ட்டி பெக்கி கூட தான் வந்து இருக்கான். அந்த ஆன்ட்டி பெக்கி செய்கிற ஒரு சீக்ரெட் பேன்கேக் ரெசிபியை வந்துட்டு இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ரெசிபி வந்துட்டு அந்த ஆன்ட்டி வந்து நம்ம ஃபேமிலிக்கு மட்டும்தான் தெரியும், இது வந்துட்டு பிங்க் பீஸோட போலனால வந்து செய்யப்படுறது, இதை பற்றின சீக்ரெட்டான ஃபார்ம்லாம் இந்த புக்கில் இருக்குது, இது நம்ம ஃபேமிலியை தவிர யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி அதை பற்றிலாம் அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அவனை இந்த பிங்க் பீஸோட போலன் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, ஸோ நீ கொஞ்சம் போய் அதை எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லி ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு மலைப்பகுதிக்கு அவனை அனுப்புகிறாங்க. அந்த மலைக்கு போனால் தான் இந்த பிங்க் பீஸோட போலன் வந்து நமக்கு கிடைக்கும்.
Because இந்த அரிய வகையான பிங்க் பீஸ் வந்து ரெண்டு உலகத்துலேயும் போய் போலன் எடுக்குது. அதனால அது நம்ம ஆன்டி கிராவிட்டிக்கு ஒரு கீயாக வந்து இருக்கும். ஹீரோ அந்த பிங்க் போலன்ஸை தேடி அந்த மலைப்பகுதிக்கு போகிறான். அங்கே அவன் மேலே ஏறி ஏறி போயிட்டே இருக்கும்போது தான் பார்த்தா அப்டாப்பில் இருக்கிறவங்களுக்கு மழை பெய்யுது. ஸோ இவன் அந்த டாப்புக்கு போயிட்டதுனால இவனுக்கு அவங்க அப்டாப்பில் இருக்கிறவங்களுக்கு மழை பெய்யுது, இவனுக்கு இன்வர்ஸில் பெய்கிற மாதிரி அவனுக்கு கையிலலாம் படுது. ஸோ அவன் அதை வந்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்கான். இந்த மாதிரி அவன் பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்டாப்ல இருந்து ஒரு பொண்ணை வந்து பார்க்குறான், ஒரு அழகான பொண்ணு. அவள் பேர் வந்து ஈடன். இவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் ஆகுது. ஒரு நாள் இவன் என்ன பண்ணுறான், ஆடம் இங்கேருந்து ஈடனுக்கு வந்து ஒரு ரோப் தூக்கி போடுறான் அப்டாப்க்கு. ஸோ அவள் அதை பிடிச்சிட்டு கீழே வர ட்ரை பண்ணுறான். எப்படியோ அந்த கிராவிட்டியை அவங்க மேனேஜ் பண்ணி அவங்க அவளை கீழே வர வச்சு அந்த மவுண்டெயின்லேருந்து வெளியே இப்படி போகாத மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு அவங்க டெய்லி மீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படியே அவங்க டெய்லி மீட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சில காட்ஸ் வந்து அவங்கள பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு ஷூட் பண்ண ட்ரை பண்ணும்போது ஆடம் என்ன பண்ணுறான், ரிட்டன் வந்து ஈடனை அப்டாப்புக்கு அனுப்புகிறான் அதே ரோப்பை போட்டு. ஸோ அப்படி அனுப்பிட்டு இருக்கும்போது காட்ஸ் வந்து ஆடமோட கையில் ஷூட் பண்ணிடுறாங்க. ஸோ அவன் வலி தாங்க முடியாமல் அந்த ரோப்பை விட்டுடுறான். விட்டோனே ஈடன் அப்டாப்பில் போய் விழுந்துடுறா. ஸோ இதனால் அவளோட தலையில் இன்ஜுரி ஆயிடுது. இப்படி ஒரு தப்பை ஆடம் பண்ணிட்டதுனால இவங்க ஆன்ட்டியோட வீடு, அதாவது பெக்கி ஆன்ட்டியோட வீட்டுக்கு தீ வச்சு கொளுத்திடுறாங்க காட்ஸ்லாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆன்ட்டியும் வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க ஜெயிலுக்கு. இதுக்கப்புறம் நமக்கு ஆஃப்டர் டென் இயர்ஸ் அப்படின்னு காட்டுறாங்க. இப்போ வந்து நம்ம ஆடம் ஆல்பர்ட் அப்படின்ற ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து ஃபேஸ் க்ரீம் ஒன்று டெவலப் பண்ணிட்டு இருக்கான், ஆன்டி ஏஜிங் க்ரீம். இந்த க்ரீம் ஃபுல்லாக ஃபுல்ஃபில் பண்ணணும்னா அப்டாப்பில் இருக்கிற சில டிவைசஸ் வந்து தேவைப்படுது. இப்போ நமக்கு என்ன காட்டுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு டிவியில் ஈடனை வந்து நம்ம ஆடம் பார்த்துட்றான். அதாவது எப்படின்னா டிரான்ஸ்ஃபரில் தான் வந்து நம்ம ஈடன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. ஸோ டிரான்ஸ்ஃபர் பற்றின ஒரு ப்ரோக்ராம் அந்த டிவியில் ஓடிட்டு இருக்கும்போது அதில் ஆடம் ஈடனை பார்த்துட்றான். பார்த்ததுமே அவனுக்கு ரொம்ப ஷாக் அண்ட் சந்தோஷமும் ஆயிடுது. ஏன்னா அவள் இறந்துட்டான்னு அவன் நினச்சிட்டு இருந்தான் இல்லையா, இப்போ உயிரோட தான் இருக்கா அப்படிங்கிறத பார்த்தோன்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதோட ஷாக்கும் ஆயிடுறான். இப்போ என்ன யோசிக்கிறான்னா, எப்படியாவது நம்ம இந்த டிரான்ஸ்ஃபர் கம்பெனிக்கு வேலைக்கு போயே ஆகணும், நம்மளோட க்ரீமே நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிடலாம், அதில் நம்ம ஈடனையுமே சந்திச்சிடலாம் அப்படின்னு சந்தோஷப்படுறான். எப்படியோ அவன் நினச்ச மாதிரியே டிரான்ஸ்வேர்ல்டுக்கு அவன் வேலைக்கு போயிடுறான். அங்கே இருக்கக்கூடிய டெக்னாலஜியெல்லாம் பார்த்து ஆடம் ரொம்பவே வந்து ஆச்சரியப்படுறான், இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே அவனுக்கு ஜீரோ ஃப்ளோர் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனஸில் இருக்கக்கூடிய ஃப்ளோர்ஸ் எல்லாமே டவுன் பிலோவில் சேர்ந்தவங்களுக்கும் அப்டாப்பில் இருக்கிற சேர்ந்தவங்களுக்கு ப்ளஸில் இருக்கக்கூடிய ஃப்ளோர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஆஃபீஸ் செட்டப் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஆடம் கரெக்டாக ஜீரோ ஃப்ளோரில் வந்து இருக்க போகிறோம். ஸோ அந்த ஃப்ளோருக்கு அவன் போனதுமே அவனுக்கு ஒரு welcome drink மாதிரி வச்சுருக்காங்க. அவன் அதை வந்து குடிக்கலான்னு ஓப்பன் பண்ணும்போது அது வந்து ஆப்போசிட் கிராவிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு இன்வெர்ஸ் மேட்டர். ஸோ அதை இவனை கேலி பண்ணுறதுக்காக தான் வச்சுருந்துருக்காங்க. அது தெரியாமல் அவன் திறக்க அது அப்படியே வந்து ஆப்போசிட்டில் வந்து ஊற்றிடுச்சு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாப் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு. கொஞ்சம் நல்லவராக இருக்கார். அதாவது எப்படின்னா டவுன் பிலோ சேர்ந்தவங்க இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்ல, எல்லாருமே சமமாக ட்ரீட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷன். ஸோ அவர் வந்துட்டு இதெல்லாம் நீ கண்டுக்காத, புதுசாக வந்தால் இப்படி தான் வந்து கொஞ்சம் ரேக் பண்ணுவாங்க, ஸோ கண்டுக்காத, by the way I am Bob, what's your name அப்படின்னு சொல்லி அவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் பண்ணுறாரு.
இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் வந்துட்டு பாபும் ஆடமும் ஒரு ஸ்மோக்கிங் ரூமில் வந்து மீட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாப் கேட்குறாரு, எனக்கு கொஞ்சம் ஸ்டாம்ப்ஸ்லாம் வந்து டவுன் பிலோலேருந்து வேணும், அதெல்லாம் நீ எனக்கு கலெக்ட் பண்ணி தரியா? அந்த மாதிரி எனக்கு கலெக்ட் பண்ணி தந்தீங்கன்னா நான் உனக்கு உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நான் கண்டிப்பாக பண்ணி தரேன். எனக்கு வந்துட்டு இந்த கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, இந்த சாஃப்ட்வேர் அல்காரிதம் இதெல்லாம் நிறையவே தெரியும். ஸோ அது ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ்னாலும் என்கிட்ட கேட்கலாம், வேறு எந்த மாதிரியான ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவனும் ஓகே, ஸ்டாம்ப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கலெக்ட் பண்ணி கொடுக்குறேன், எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் தான் வேணும், எனக்கு உங்களோட அப்டாப்பில் இருக்கக்கூடிய ஈடன் அப்படின்ற பொண்ணை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். அவர் யோசிச்சுட்டு அப்படியா, ஓகே கண்டிப்பாக நான் உன்னை மீட் பண்ண வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அன்றைக்கி அவர் ஆஃபீஸ் விட்டு போனதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுறான், பாபோட ஃபோனை வந்து எப்படியோ வந்து லேடர் போட்டு ஏறி எடுத்துடுறான். எடுத்து ஈடனை பார்க்கறதுக்காக வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறான். அதே மாதிரி அடுத்த நாள் என்ன பண்ணுறான், இன்வெர்ஸ் மேட்டர்ஸ் நிறையா இருக்கு இல்லையா, அது இவனுக்கு கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இவன் இந்த ஆன்டி ஏஜிங் க்ரீம் செய்யறதுக்காக இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கான ஒரு அப்டாப்பை சேர்ந்தவங்களோட சூட் வந்து கோட் சூட் வந்து ஆல்ரெடி பாப் கிட்ட இருந்து கேட்டு வாங்கியிருப்பான். ஸோ அந்த சூட்குள்ளே வந்துட்டு இந்த இன்வெர்ஸ் மேட்டர், அதாவது வெயிட் அந்த பொருட்கள்லாம் வந்து வச்சு எப்படியோ செட் பண்ணி அவன் வந்துட்டு அந்த சைடு, அதாவது அப்டாப்க்கு வந்துட்டு போயிடுவான். அந்த ஆஃபீஸ் மூலமாகவே பூந்து எப்படியோ போயிடுவான். போயிட்டு அங்கே போய் பார்த்தா அவளுக்கு வந்து ஈடனுக்கு வந்து இவன் ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பேசி பார்ப்பான். ஆனால் ஈடனுக்கு வந்து அவனை பற்றி ஞாபகமே இருக்காது. இது ஆடம்க்கு ரொம்ப ஷாக்காக இருக்கும். அதை பார்த்துட்டு முந்தின நாள் வந்து அந்த பாலான்ற ஒரு பொண்ணுக்கிட்ட தான் அவன் அப்பாயின்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பான் ஈடனை பார்க்க. ஸோ அந்த பொண்ணு, நீ ஏன் ஃபீல் பண்ணுற, அவளுக்கு தான் வந்து அம்னீஷியா இருக்குல்ல, ஸோ அவள் பழசு எல்லாத்தையும் மறந்துட்டா, அவளுக்கு மெமரி லாஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறா. அதை கேட்டோன்னே அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது. ஸோ இதனால பழசை பற்றி எதுவும் ஆடம் பேசாமல், ஓகே நான் இங்கே ப்ராஜெக்ட் பற்றி பேசுறதுக்காக தான் வந்தேன், இந்த மாதிரி நான் ஒரு ஆன்டி ஏஜிங் க்ரீமை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்கான். இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே அவனோட உடம்புல வந்துட்டு அந்த இன்வெஸ்ட் மேட்ரஸ்லாம் எரிய ஆரம்பிச்சிருது. ஸோ எப்படியோ அவகிட்ட ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு டூ மினிட்ஸில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கே இருக்க ரெஸ்ட் ரூம் போய் தண்ணி தொட்டு அந்த பேர்ன் ஆகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அடக்க பார்க்குறான். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு அங்கே அவன் வந்து யூரின் பாஸ் பண்ணுறான். அது பாஸ் பண்ணும்போது அவனோட கிராவிட்டிக்கு ஏற்ற மாதிரி யூரின் வந்து மேலே போயிடுது. ஸோ அதை போயிட்டு வேகமாக அங்கே இருக்கிற அலாரமில் பட்டு அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடுது. இந்த சவுண்டை கேட்டோன்னா கார்ட்ஸ்லாம் ஓடி வராங்க, யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க. ஆனால் அங்கேருந்து எப்படியோ ஆடம் யார் கையிலையும் மாட்டாமல் தப்பிச்சு டவுன் பிலோவுக்கு திரும்பியும் வந்துடுறான். இவன் கீழே வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அலாரம் மாதிரி சவுண்ட் கொடுத்து எல்லாரையும் கேதர் பண்ணுறாங்க. கேதர் பண்ணிட்டு சொல்கிறாங்க, இந்த ஆஃபீஸில் தேவையில்லாதவங்களெல்லாம் வந்துட்டு ஆஃபீஸ் விட்டு நாங்கள் டெர்மினேட் பண்ண போகிறோம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு பாபுன்றவரை வந்துட்டு, அதாவது நம்ம ஆடமோட ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா, அந்த பாப் அவரை வந்துட்டு ஏஜ் அதிகமான காரணத்தினால அவரை டெர்மினேட் பண்ணுறாங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து அவரோட நேமும் இருக்குது. ஸோ இந்த பாப் கிளம்புறதுக்கு முன்னாடி அவரோட ஐடி கார்டு, அப்புறம் அவரோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் இது எல்லாத்தையும் எழுதின மாதிரி வச்சிருக்கக்கூடிய ஒரு பாக்ஸை வந்துட்டு நம்ம ஆடம்க்கு வந்து கொடுத்துட்டு போறாரு. முடிஞ்சா வந்து என்ன வந்து பாரு அப்டாப்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. இதுக்கப்புறம் ஈடன் வந்துட்டு என்ன பண்றா, என்ன டூ மினிட்ஸ்ல வரேன்னு சொன்னாங்கன்னா ஆளே காணுமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவனே வந்துட்டு பாப் அவரோட லேண்ட்லைனுக்கு வந்து கால் பண்றான். அப்போ வந்து அந்த காலை ஆடம் எடுத்துடுறான். எடுத்துட்டு அதுல ஈடன் கேட்குறா, எங்க வரேன்னு சொல்லிட்டு உன்னை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதுக்கப்புறம் அவ சொல்றா, இந்த வீக் வந்துட்டு என்னைய வந்து நீ லஞ்ச் கூட்டிட்டு போறியா அப்படின்ற மாதிரி கேட்குறா. எங்க கேஃபிடீரியாக்கா அப்படின்னு அவன் கேட்கும்போது, இல்லை வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அவன் யோசிக்கிறான். ஆனா அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஓகே கண்டிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அந்த இன்வெர்ஸ் மேட்டர்ஸ்லாம் அதே சூட்ல வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதே மாதிரி அடுத்த நாள் லஞ்சுக்கு வந்துட்டு அப்டாப்புக்கு போயிடுறான். இப்போ அங்கே வந்து கஃபே டாஸ் அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் ஈடன் வர சொல்லியிருப்பா. அந்த ரெஸ்டாரண்ட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து இன்வெர்ஸ் உலகத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டிஸ்லாம் இருக்குது. அதாவது சீலிங்லேயே டான்ஸ் ஆடலாம், அந்த மாதிரி அங்கே சாப்பிடக்கூடிய சில ஃபுட்ஸ் எல்லாம் வந்து டவுன் பிலோலேருந்து கிடைக்கக்கூடியது இது வந்து அங்கே கிடைக்கும். இங்கே வரத்துக்காக ஆடம் அப்டாப் வந்தான் இல்லையா? ஸோ அப்டாப் ஆஃபீஸ் வழியாக அவன் வெளியே வரும்போது பாப் வந்து அவன்கிட்ட கொடுத்துட்டு இருந்து கொடுத்துட்டு போயிருந்த அந்த ஐடி கார்டை யூஸ் பண்ணி அவன் ஆக்சஸ் பண்ணி வெளியே வந்துடுறான். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு அவன் வந்து பார்க்குறான், அப்டாப் வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆகி இவ்வளோ ரிச்சாக இவ்வளோ சூப்பராக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் பிரமிப்பாக பார்த்துட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை தேடி அங்கே போகிறான். அங்கே பார்த்தா வந்து ஆல்ரெடி ஈடன் வெயிட் பண்ணிகிட்ருக்கா ஆடம்காக. அங்கே போயிட்டு ஆடம் வந்து ஈடன் கிட்ட ஏதாவது ஞாபகம் இருக்கா உனக்கு, நிஜமாவே நான் மறந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி அவள் பக்கத்தில் இருக்கவும் அவள் கையை பிடிச்சி வந்து கேட்குறான். ஸோ அவள் கையை பிடிச்சி பேசவும் அவள் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறா. போகும்போது அவன் ஐயோ தப்பு பண்ணிட்டேன், நம்ம இப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவளை தடுத்து நிறுத்தி, சாரி நான் அந்த மாதிரி மீன் பண்ணல, நீ என்னை தப்பாக நினச்சிக்காத, நம்ம ஆல்ரெடி லிஃப்ட்டில் வந்து ஒரு ஒரு வாட்டி பார்த்துருக்கோம், நீ உன் பேப்பர்ஸ் எல்லாம் கீழே வந்து போட்டுட்ட, அதை நான் எடுத்து கொடுத்து உனக்கு ஹெல்ப் பண்ணேன், ஸோ எனக்கு உனக்கு என்ன ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன், அதை தான் நான் வந்து கேட்டேன், sorry I am really sorry, கொஞ்சம் ஜூஸாவது குடிச்சிட்டு போகலாம் ப்ளீஸ் எனக்காக வா அப்படின்னு சொல்லி திரும்பியும் அவளை உள்ளே கூட்டிகிட்டு போகிறான். நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, நல்லா ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க வெளியே வராங்க. ரெஸ்டாரண்ட் விட்டு வெளியே வரும்போது அவள் சொல்கிறா, நம்ம வந்துட்டு இன்னொரு நாள் மீட் பண்ணலாம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவள் கிளம்பும் போது இவனுக்கு வந்து அந்த இன்வெர்ஸ் மேட்ரஸ் எல்லாம் எரிய ஆரம்பிச்சிது அவன் உடம்புல. அவன் வந்து எப்படியோ அவளுக்கு பாய் சொல்லி அவளை அனுப்பிட்டு வேகமாக அந்த இடத்துல இருந்து ஓடுறான். தண்ணியை நோக்கி ஓடுறான். ஓடிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு கடல் தெரியுது. டக்குனு அந்த கடலை வந்து ஜம்ப் பண்ணி குதிச்சிடுறான். ஸோ குதிச்ச உடனே அந்த வெயிட்ஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து அது கழன்றுது. இவனை வந்து மீதியை கழட்டி விட்டுறான். இப்போ அந்த இதெல்லாம் வெயிட்ஸ் எல்லாம் அவன் உடம்பு வந்து ரிமூவ் ஆனதுனால அந்த கடலுக்கு நேராக இன்வெர்ஸாக வந்துட்டு அவனோட டவுன் பிலோவில் ஒரு கடல் இருக்கு. ஸோ அதில் போய் அவன் விழுந்துடுறான். அங்கேருந்து எப்படியோ அவனோட ரூமுக்கு வந்து வந்துடுறான். அவன் தப்பிச்சு வந்துட்டான். ஆனால் இப்போ அவனுக்கு ரொம்ப குளிர் ஜுரம் வந்துருச்சு. இப்போ நமக்கு என்ன காட்டுறாங்கன்னா ஈடனை காட்டுறாங்க. அவன் நைட் வந்து அவளோட வீட்டில் தூங்கிட்டு இருக்கா. அவள் தூங்கும்போது அவளுக்கு கனவு வருது. அதாவது சின்ன வயசுல அந்த சேஜ் மவுண்டெயின்ஸ்ல அந்த டாப்ல வந்துட்டு இவன் ஆடமை பார்த்த மாதிரியான ஒரு கனவு வருது. இங்க அப்படியே கட் பண்ணா நமக்கு வந்துட்டு ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி காட்டுறாங்க. அங்க ஆடம் வந்து அவனோட ஆன்டி ஏஜிங் க்ரீம் வந்து மேக்ஸிமம் ரெடி பண்ணிட்டான். ஸோ இப்போ அந்த ஆன்டி ஏஜிங் க்ரீமை ஒரு வயசான லேடிக்கு வந்துட்டு அவன் அப்ளை பண்ணி காட்டணும். ஸோ இதை வந்து பார்க்கறதுக்காக அப்டாப்லேருந்து எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அவன் அதை காட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போதே யதார்த்தமாக அந்த ஆடிட்டோரியமுக்குள்ளே நம்மளோட ஹீரோயின் ஈடன் வந்து வந்துடுறா. வந்துட்டு ஆடமை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. என்னடா இவன் இங்கே இருக்கான், இவன் எப்படி டவுன் பிலோவில் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. அங்கே இருக்கிறவங்க டவுட்ஸ் கேட்கும்போது இவன் வந்து எந்திரிச்சு நான் வந்து உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கணும் பாப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவன் கிட்ட கேட்குறா.
அப்போ அவன் எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறதுனால வேற வழி இல்லாமல், சாரி நான் வந்துட்டு பாப் கிடையாது, நீங்கள் ஏதோ தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், என்னோட நேம் வந்து ஆடம் கிர்க், ஸோ நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, சாரி அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டோடனே வந்து அவ ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிட்டு அந்த ஆடிட்டோரியம் விட்டு வெளியே போயிட்றா கோவமா. இப்போ நம்ம ஆடம் என்ன பண்ணுறோம், ஐயோ அவள் பாட்டு கோச்சிட்டு போகிறாளே, அவளுக்கு இதை புரிய வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக அந்த இன்வெர்ஸ் சூட்டை போட்டுட்டு வேகமாக அப்டாப்க்கு போகிறான். போய் அவன் வெளியே போகிறதுக்குள்ளே வந்து நம்ம ஹீரோயின் ஈடன் வந்து ஆஃபீஸை விட்டு வெளியே போயிட்டா. எப்படியாவது அவளை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடம் ஆஸ் யூஷுவல் அந்த ஆக்சஸ் கார்டை ஆக்சஸ் பண்ண போகும்போது பார்த்தா இந்த தடவை நம்ம பாபோட ஐடி கார்டை அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அவன் வந்து டினைடுன்னு வந்துருச்சு. பட் ஆனாலும் நம்மளோட ஹீரோ வேறு வழி இல்லாமல் அதை தாவி குதிச்சு போக ட்ரை பண்ணுறான். ஸோ அப்போ அலார்ம்லாம் அடிக்க ஆரம்பிக்குது. உடனே அந்த இடத்துல எல்லா கார்ட்ஸும் வந்து அவனை துரத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் அதை எதையுமே கண்டுக்காம நான் எப்படியாவது ஈடனை பிடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். பட் எங்கே தேடியும் அவனால் ஈடனை கண்டுபிடிக்க முடியல. இந்த காட்ஸ் கிட்ட வந்து எப்படியோ தப்பிச்சு அவன் வந்துட்டு பாபோட அட்ரஸ் இருந்ததுனால வேற வழி இல்லாம பாபோட வீட்டுக்கு வந்து போயிடுறான். இப்போ நமக்கு அப்படியே ஈடனை காட்டுறாங்க. ஈடன் அவளோட வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்கா. ஏன்னா இப்போதான் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பழசெல்லாம் வந்து ஞாபகம் வர ஆரம்பிச்சிருக்கு நம்ம ஆடம் பத்தி. இப்போ மிஸ்டர் பாபோட வீட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாப் சொல்றாரு, அதாவது அந்த இன்வெர்ஸ் மேட்ரஸ் எரியுது இல்லையா, ரொம்ப நேரம் அவங்க போட்டுட்டு இந்த இன்வெர்ஸ் உலகத்துல அப்டாப்ல இருக்கும்போது, ஸோ அது ரொம்ப நேரத்துக்கு அந்த கூலிங் கன்சிஸ்டன்சில இருக்கிறதுக்கு தாங்கக்கூடிய அந்த சக்தியை வந்துட்டு ஏற்படுத்துற மாதிரி ஒரு சூட் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன், இதை வந்து நீ ஃபிட் கரெக்டாக இருக்கான்னு போட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. ஸோ அதை போட்டு பார்த்து ஃபிட் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவன் சொல்றான், இந்த மாதிரி இந்த ஆப்போசிட் சொல்யூஷன்ஸை வந்துட்டு ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா அது ரெண்டுமே சேர்ந்து ஒரு பேலன்ஸ்டான கிராவிட்டி வந்து உருவாக்கும். இது நான் தான் கண்டுபிடிச்சேன், இந்த ஃபார்முலா எனக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ நான் இல்லாமல் அந்த ஆன்டி ஏஜிங் க்ரீமை அவங்க டிரான்ஸ்வேர்ல்டால ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியாது, இந்த ஃபார்முலா வந்துட்டு நான் யாருக்கும் சொல்ல போகிறதும் கிடையாது அப்படின்னு வந்து ஆடம் சொல்லிட்டு இருக்கான். இதை வச்சு நான் ஒரு புது ரெவல்யூஷனரியே வந்து உருவாக்க போகிறேன் ரெண்டு உலகத்துக்கு நடுவுலையும் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கப்புறம் நமக்கு அந்த டிரான்ஸ்வேர்ல்டோட அந்த எம்டி அவரை வந்து காட்டுறாங்க. நீங்கள் அந்த போலீஸ் கார்ட்ஸ் வந்து அவனை தேடிட்டு இருக்காங்க அந்த ஆடம்ன்றவனை. ஆனால் அதுக்கு முன்னாடி அவனை நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும், ஏன்னா அவன்கிட்ட தான் அந்த ஆன்டி ஏஜிங் க்ரீம் முடிக்கிறதுக்கான ஃபார்முலா இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆடம் அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு திரும்பி போகிறான். அங்கே பார்த்தா அவன் நினச்ச மாதிரி ஈடன் வந்து அங்கே தான் உட்காந்துட்டு இருக்கா. பார்த்தோன்னே ஓடி போய் ஈடன் வந்து ஆடம் ஹக் பண்ணிக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிறாங்க. எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கும் போதே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு காட்ஸ்லாம் வந்து வந்துடுறாங்க. வந்துட்டு ஆடமை திரும்பியும் ஷூட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஆடம் வந்து ஈடன் கிட்ட சொல்லிட்டு வேகமாக அந்த ரூஃப்க்கு வந்து ஓடுறான் அந்த ரெஸ்டாரண்ட்டில். அப்புறம் அங்கேருந்து எப்படியோ வந்துட்டு ஆடம் தப்பிச்சு இங்கே டவுன் பிலோக்கு வந்துடுறான். டவுன் பிலோவில் அவளை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ண அந்த மவுண்டனோட டாப்ல வந்து உட்காந்துட்டு பழசெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கான் ஆடம். ஸோ அப்போ அங்கே எதிர்பாராத விதமாக ஈடன் வந்து வரா. ஈடன் வந்தோடனே அவன் ரோப்பை வந்து தூக்கி போட்டு முன்னாடி மாதிரி என்ன பண்ணுறாங்க, அவளை கீழே கொண்டு வரான். கீழே கொண்டு வந்துட்டு ஆடம் வந்து அவனோட கழுத்தில் ஈடனை உட்கார வச்சுக்கிறான். உட்கார வச்சுட்டோன்னே பார்த்தா இவளோட கிராவிட்டிக்கு ஏற்ற மாதிரி டாப்புக்கு வந்து அந்த கிராவிட்டி அவளை இழுக்குது.
இவனோட கிராவிட்டிக்கு ஏற்ற மாதிரி இவனை டவுன் பிலோவில் வந்து இழுக்குது. ஸோ ரெண்டு பேருமே மேலேயும் கீழேயும் போகாமல் அப்படியே ஒரு மாதிரி மிதந்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் என்ன காட்டுறாங்கன்னா, லவ்வால் வந்து அவங்க கிராவிட்டியை கூட வின் பண்ணிட்டாங்கடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு காட்டுறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே அந்த ஹோல் நைட்டுமே அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ஒன்றா இருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, பழைய மாதிரியே காட்ஸ் எல்லாம் வந்துட்டு இவங்களெல்லாம் பார்த்துட்றாங்க. இவங்களை பார்த்தோன்னே ஆடம் ஆல்ரெடி இவங்க தேடிட்டு இருக்கனால இந்த வாட்டி விடக்கூடாதுன்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டே ஓடுறாங்க. இவங்க எப்படியோ தப்பிச்சு தப்பிச்சு ஒரு ஒரு டாப்புக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல இருந்து அவங்க கீழே ஜம்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஒரு ஸ்டோன் மாதிரி இருக்கு, அதை வந்துட்டு அவ பிடிச்சிட்டு இருக்கா ஈடன். கீழே வந்துட்டு இந்த கையை வந்து ஆடம் பிடிச்சிட்டு இருக்கான். ரொம்ப நேரத்துக்கு மேலே அவளால் பிடிக்க முடியல. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டே ஆடம் என்ன பண்ணுறான், பரவாயில்ல நீ என்னை விட்டுரு, I am sorry, நான் வந்து கீழே விழுந்துடுறேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள் கையை இவனாவே வேணும்னே விட்டுறான். ஸோ விட்டதுக்கப்புறம் இவன் டேரெக்டாக டவுன் பிலோவில் போய் விழுகிறான். இப்போ வந்து ஈடனை வந்து அந்த காட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பிடிச்சிட்டு போயிடுறாங்க அவளை. ஆடம் வந்து நல்ல வேளை ஒரு மரத்தோட கிளையில தான் வந்து மாட்டிட்டு விழுந்திருக்கான் டவுன் பிலோவில். அடுத்த நாள் ஆடம் அவனோட ஸ்ட்ரீட்ல அவன் நடந்து போயிட்டு இருக்கும்போது சில காட்ஸ், அதாவது டிரான்ஸ்பர்ல்டு சேர்ந்து சில ஆஃபீஸர்ஸ் வந்து அவனை பிடிச்சி ஒரு காருக்குள்ள அடைச்சு அவனை கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி சொல்றாங்க, அந்த ஆன்டி ஏஜிங் க்ரீமுக்கான ஃபார்முலாவை நீ எங்களுக்கு சொல்லலை அப்படின்னா ஈடன் மேல இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ரிலீஸ் பண்ணி அவளை வெளியே அனுப்ப மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டிட்டு போறாங்க. இப்போ வந்து ஆடம் யோசிக்கிறான், எப்பயுமே அப்டாப்பில் இருக்கிறவங்க வின் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க, நாங்கள் வந்து இங்கே தோற்றுக்கிட்டே தான் இருக்கோம். முதல்ல என்னோட ஆன்ட்டி பெக்கியை வந்து என்கிட்ட இருந்து பிரிச்சாங்க, இப்போ ஈடனும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க, இனிமேல் வந்து நான் ஈடனை பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு ரொம்ப வருத்தப்படுறான். அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பேக் டு the லைஃப்க்கு அவன் போயிடுறான். இன்னொரு பக்கம் நமக்கு பாபு காட்டுறாங்க. அவர் இங்கே என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு உலகத்தோட அந்த சொல்யூஷனையும் யூஸ் பண்ணி சொல்லி கொடுத்த அந்த ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணி அந்த ரெண்டு கிராவிட்டியும் அது சமாளித்து ஒரே பேலன்ஸ்டாக வந்து இருக்க மாதிரியான ஒரு இதை கண்டுபிடிக்கிறாரு. ஸோ இதன் மூலமா மனுஷங்களும் ரெண்டு கிராவிட்டியும் சமாளிச்சுட்டு ஒரே பேலன்ஸ்டா வந்து இருக்க முடியும் அப்படிங்கிறத பாப் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அடுத்த நாள் ஈடன் வந்து பாபோட வீட்டுக்கு அவரோட அட்ரஸை கண்டுபிடிச்சு வரா. வந்துட்டு அவர்கிட்ட ஹெல்ப் கேட்குறா, என்னை எப்படியாவது ஆடம் பார்க்க வைங்க, ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ நமக்கு ஆடமை காட்டுறாங்க. ஆடம் வந்து ஆல்பர்ட்டோட அந்த கடையில வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்போ வந்து அங்கே பாப் வராரு. பாப் பார்த்தோன்னே வந்து ஆடம் ரொம்ப ஷாக் ஆயிடுறான். இவர் எப்படிடா டவுன் பிலோல இப்படி சாதாரணமாக வந்து நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அப்பதான் பாப் சொல்றாரு, நீ எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போன அந்த ஃபார்முலாவை நான் கொஞ்சமா டெவலப் பண்ணி மனுஷங்களும் இந்த கிராவிட்டியை வந்து எதிர்த்து ஓரளவுக்கு ரெண்டு உலகத்துக்குமே போய் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் டெவலப் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனா இது கொஞ்ச நேரத்துக்கு தான் வேலை செய்யும், இருந்தாலும் நம்ம இதை சீக்கிரமே வந்து கொ- நிறைய நேரத்துக்கு வேலை செய்யற மாதிரி நம்ம டெவலப் பண்ணலாம் கண்டிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதை விட முக்கியமான விஷயம், ஈடன் உன்னை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு உன்னை வர சொல்லியிருக்கா, அதுதான் இப்போ ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட வந்து ஒரு கார்டு கொடுக்குறாரு ஈடன் கொடுத்ததை. அதோட என்ன சொல்றாருன்னா, இவன் கொடுத்த அந்த ஸ்டாம்ப்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருந்தார் இல்லையா பாப், ஸோ அதெல்லாம் விற்று அந்த காசு மூலமா வந்து இவன் ஆன்டி ஏஜிங் க்ரீம் வந்து பண்றதுக்கான ஒரு பேட்டன்ட்டே வந்து பாப் வந்து வாங்கிட்டாரு. அதுவும் ஆல்பர்ட் அண்ட் கோ அப்படிங்கிற நேம்ல வந்து வாங்கியிருக்காரு. அதையும் வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிறாரு. இப்போ நம்ம ஆள் ஆடம் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஈடனை பார்க்கறதுக்காக ஆசையா போய் அந்த ரெஸ்டாரண்ட்ல வெயிட் பண்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவ டவுன் பிலோலேருந்து வந்துட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு ஆடம் செமையா ஷாக் ஆகுறான். நீ எப்படி டவுன் பிலோலேருந்து வர அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து ஈடன் சொல்றா, தெரியல என்னை வந்துட்டு எப்படியோ வந்து பாப் வந்து டவுன் பிலோக்கு வந்து கூட்டிட்டு வந்துட்டாரு ஹெல்ப் பண்ணி, அது மட்டும் இல்லை நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதை கேட்டதும் ஆடம் இன்னுமே சந்தோஷப்படுறான். அப்போ தான் வந்துட்டு ஈடன் சொல்கிறா, நமக்கு வந்து ட்வின்ஸ் தான் வந்து பிறக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்கிறா. இப்போ ரெண்டு உலகத்தோட உயிரும் இவளுக்குள்ளே வளர்றதுனால ஈடனால் அப் டாப்புக்கும் போக முடியும், டவுன் பிலோவுக்கும் வர முடியும். இதை ஆடம் ஈடன் உட்பட யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இவங்களோட லவ்வால இந்த கிராவிட்டியவே வின் பண்ணிட்டாங்க. இப்போ நமக்கு அப்படியே கொஞ்சம் வருஷம் கழிச்சு டவுன் பிலோவும் வந்து நல்லா செழிப்பாக வளர்ந்துட்ட மாதிரி நமக்கு காட்டுறாங்க. இதில் வந்து டவுன் பிலோஸ்லேயும் நிறையா பில்டிங்ஸ் வந்து வந்துருச்சு. அப் டாப்பும் டவுன் பிலோவும் நல்லா ஒன்றா சந்திக்கிற மாதிரியான பில்டிங்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு. இங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்க மேலே இருக்கக்கூடிய குழந்தைங்களோட ஒன்றா விளையாடுற மாதிரிலாம் நமக்கு காட்டுறாங்க. இப்படியே காட்டி இந்த படத்தை வந்து நமக்கு முடிக்கிறாங்க. ஸோ இதுதான் அப்சைட் டவுன் அப்படின்ற ஃபேண்டசி லவ் சயின்ஸ் இது எல்லாமே கலந்த நம்மளே அப்சைட் டவுன் ஆகிட்ட ஒரு கதை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க சப்போர்ட் தான் எங்களோட மோட்டிவேஷன். இந்த மாதிரி இன்னொரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான மூவியோட எக்ஸ்பிளேஷனாக நம்ம மீட் பண்றோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய்.